வணக்கம் நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன் மார்கழி மாசம்னாலே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது ஆண்டாள் தான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாசுரமா முப்பது நாளைக்கு முப்பது முத்தான பாசுரத்தை நமக்காக கொடுத்திருக்காங்க நான் ஒவ்வொரு முறையும் மார்கழி மாசம் போது காலையில வாக்கிங் போகும்போது அண்ணன் நீ பாசுரத்தை எடுத்துட்டு போவேன் அது யார் பாடி இருந்தாலும் பரவாயில்ல அந்த ஒன்றரை மணி நேரம் ஃபுல்லாக அதை கேட்பேன் பல மார்கழி மாசத்தில் மோகன் நானும் உட்காண்ட இந்த ஆண்டாள் பாசுரத்தை பற்றி பேசியிருக்கோம் மோகன் நிறைய விஷயங்கள் அதுலேருந்து எடுத்து சொல்லுவார் இந்த வருஷம் எங்கள் சேனலில் அதாவது மோகன் சேனலில் ஆண்டாள் பாசுரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரமாக எப்படின்னா முதல்ல ஆண்டாள் தனியன் அதுக்கப்புறம் அன்றைய பாசுரம் அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் அந்த விளக்கம் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும் அதுக்கப்புறம் அந்த பாசுரத்தை அழகாக ஒருத்தர் பாடணும் இது யாரை வச்சு செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எங்கள் குடும்பத்தில் அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகள் பெண் குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் தமிழ் ஆர்வத்தை ஊட்டிடுறது கிரேசி தான் ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த ஐடியாவை சொன்னேன் நாலு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் எல்லாம் ரெடியாக உடனே ஆக்செப்ட் பண்ணிடுது எஸ் வி வில் டூ இட் அப்படின்னு சரி இந்த பாசுரத்தை நல்லபடியாக எல்லாருக்கும் புரியும்படியா அழகாக அந்த அர்த்தத்தை சொல்லணும் சிம்பிளாகவும் இருக்கணும் யார்கிட்ட கேட்கலாம் யோசிச்ச நம்ம இசைக்கவி ரமணனோட வேற யாரும் இருக்க முடியும் அவர்கிட்ட நான் கேட்டேன் உடனே ஏ சொல்லி முப்பது பாசுரத்துக்கும் சிம்பிளாக அழகாக அர்த்தத்தை மூணே நாலு எழுதி எனக்கு கொடுத்தாரு சரி இந்த டைட்டில் சாங்குக்கு ஏதான ஒரு நல்ல விஷுவல்ஸ் போடணும் அப்படின்னு யோசிச்சேன் கண்ணன் அண்ட் ஆண்டாளோட படங்கள் இருந்தால் இருக்குமே அது ஒரு பெயிண்டிங்காக இருந்தால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குமேன்னு சரின்னு கேஷவ்ட போய் அப்ரோச் பண்ணேன் அவர் உடனே எஸ் சொல்லி அத்தனை பெயிண்ட்டிங்க எனக்கு அனுப்பிச்சி கொடுத்தாரு ஸோ இந்த பாஸ்வேர்டுங்களை ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா நான் கொடுக்கலான் இருக்கேன் இதுக்கு டைட்டில் வந்து ஆண்டாள் தந்தாள் அப்படின்னு வச்சுருக்கேன் அப்போது நிகழ்ச்சிக்கு போகலாமா नीला तुङ्गस्तनगिरितटी शुब्धमुत्पोत्य कृष्णं पाराद्यं स्वं श्रुतिसरसिरस्सिद्धमध्यापयन्ती सोचिष्टायां शजिनिगलितं या बलात्कृत्य मुङ्क्ते गोदातस्यै नमयितमिदं भूय एवास्तु भूयः அண்ண வயல் புதுவை ஆண்டாளற்க பண்ணு திருப்பாவை பல்வளையம் இன்னிசையால் பாடி கொடுத்தா நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்குடியே தொல்பாவை பாடி அருளவருள பல்வலயம் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு

மிகவும் பழமையான மொழி சங்க இலக்கியங்கள் ரொம்ப பழசு அதிலும் ஒரு விரதம் பெண்கள் வேண்டி கொண்டு ஆற்றங்கரையில் மணலால் ஒரு உருவத்தை செய்து வழிபடுவார்களாம் கல்யாணமான பெண்கள் தங்கள் வாழ்க்கை இருப்பதற்காக வேண்டிப்பார்களாம் ஒரு மாதம் முழுக்க காலங்கார் எழுந்து குளிச்சி பால் நெய் இதெல்லாம் சேர்த்துக்காம கண்ணனியே நினைச்சு நினைச்சு பாடுறதுமா ஆடுறதுமா இருப்பாங்களாம் மாதங்களில் நான் மார்கள் அப்படின்னு பகவான் கண்ணனே கீதையில் சொல்லியிருக்காரு அதனாலதான் நம்ம திருப்பாவே மார்கழி மாசத்துல கொண்டாடுறோம் ரொம்ப பழமையான இந்த நோம்ப ஆண்டாள் நமக்காக புதுப்பிச்சு கொடுத்திருக்கா ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டா முப்பது முத்தா பாட்டா நமக்காக பாடி வச்சிருக்கா எல்லாம் சோம்பல் அறியாமை அலட்சியம் இப்படிப்பட்ட தூக்கத்திலிருந்து நம்மளை எழுப்பி நம்ம கண்ணனியே நினைச்சுண்டு பண்ணணும் ஆண்டாள் தந்த பாட்டு தான் இது வாங்கோ எல்லாரும் தினந்தோறும் திருப்பாவை பாடலாம் ஓங்கி உலகள உத்தமன் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினாள் நாடெல்லாம் திங்கள் பும்மா பெருஞ்சன்னல் உடுக்கையுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேக்காதே பொக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காது செல்வம் நிறைந்தேலோரம்பாவாய் எல்லாருக்குமே தெரியுமே குல்லமா வாமனா வந்து மூணடி மண் கேட்டு திருவிக்ரமனா வியாபிச்சு கண்ணன் நம்ம எல்லாருமே குளிச்சிட்டு அந்த அழகனை பத்தி ஒரு பாட்டு பாடுவோமா இப்படி பூஜை பண்ணா என்ன ஆகும் தெரியுமா மழை சரியா பெய்யும் பயிரெல்லாம் நல்லா வளரும் குளம் எல்லாம் நிறையும் அதுல பூ தேன் வண்டலா இருக்கும் பசுவெல்லாம் வளர் மாதிரி பாலா பொழியும் வீடெல்லாம் ஓங்கியோடு பாடுவோமா ஓங்கி ஊழந்த உத்தமன் பேடி ஓங்கியுள்ள கலந்த உத்தமன் பேடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடி ஓங்கி உலகந்த உத்தமன் பேப்பாடின்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள் தீங்கின்றாம் திங்கும் மாறிங்க நாடெல்லாம் திங்கள் பெய்த போறும் செல் ஊட கயலூக போகு பெரும் சென்னல் ஊ போதில் தேங்காதே போக்கே இருந்து சீர்த்த மூளை வாங்கு கூடம் நிறைக்கும் வீழல் பெரும் வாங்கு கூடம் நிறைக்கும் நீ செல்வம் பாவாய் நிகழ்ச்சியை பாத்தீங்களா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வணக்கம் நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன் டிசம்பர் மாதம் இருபத்தொன்ன்தேதியிலேருந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் கிரேசி மோகனோட பெஸ்ட் காமெடி பிளேஸ் ஆறு பிளேவை செலக்ட் பண்ணி நாங்கள் வாணிம ஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம் இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள் முழு நீள நகைச்சுவை நாடகங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம் உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் வை ஷோவில் உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம் அப்படி இல்லைனா நைன் எயிட் ஃபோர் ஒன் ஜீரோ ஃபோர் நைன் த்ரீ எயிட் சிக்ஸ் அந்த நம்பருக்கோ அல்லது நைன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ டூ செவன் டூ ஜீரோ டூ அந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம் டோன்ட் மிஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கம் அண்ட் என்ஜாய் அண்ட் சப்போர்ட் தியேட்டர் தேங்க்யூ மார்கழித்திங்கள் மதி நிறைந்த நன்னாடாள் நீராடப்போது வீர்போது மினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொள்ளன் நந்தகோபன் குமரன் ஏழாந்த கண்ணீர் யசோதையளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்தேலோர் அம்பாவாய்